Thaiveedu, August ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி, பாகம் முப்பத்தாறு. கக்கூசுப் பேச்சு பெரும் வெட்கக் கேடாச்சு. கவிதையில் அவலத்தை பாடிய கவிஞர் எலியாசன். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். மலையகம் இருநூறு குறித்த பல்வேறு கதையாடல்கள் உரையாடல்களுக்கு மத்தியில் அண்மை காலங்களில் மலையகத்தில் கக்கூசும் ஒரு பேசுபொருளானது. யூடியூப் பதிவாளர் ஒருவர் மலையக பெருந்தோட்டப் பகுதிகளில் நிலவும் கழிப்பிட வசதி குறைபாடு தொடர்பாக தன்னுடைய பதிவுகளில் காட்சிப்படுத்த அதற்கு எதிராக பலரும் பதிவுகளை செய்திருந்தனர். அதே நேரம் அத்தகைய வசதி வாய்ப்புகள் குறைந்தவர்களுக்கு மலசலக்கூடம் அமைக்கவென தனது யூடியூப் தள பார்வையாளர்கள் நிதியுதவி அளித்திருப்பதாகவும் அதனை கட்டுவிப்பதில் அரசியல் தலையீடுகள் தடையாக இருப்பதாகவும் செய்திகள் உலாவின. இங்கே அடிப்படை பிரச்சினை காணியே அன்றி கக்கூசு அல்ல என்பது மலையக அரசியலை புரிந்து கொள்வதனாலேயே முடியும். தனக்கு தேவையான கக்கூசை அமைத்து கொள்ளக்கூடிய காணி உரிமையற்றவர்களாக மலையக பெருந்தோட்ட மக்கள் வைக்கப்பட்டுள்ளனர் என்கிற அரசியல் புரிதலின் ஊடாக இந்த விடயம் அணுகப்பட வேண்டுமே அன்றி பதினேழு லட்சத்தில் பத்து மலசல கூடங்களை அமைத்து விடுவதனால் அல்லது அதற்கு உதவி விடுவதனால் மாத்திரம் தீர்க்கப்படக்கூடிய பிரச்சினை இதுவல்ல. இந்த கக்கூசு அரசியலை இளைய தலைமுறையினர் யூடியூப் தள காலத்தில் பேசிக்கொண்டாலும் அதனை மூன்று தசாப்தங்களுக்கு முன்பதாக கவிதைகளில் பதிவு செய்த மலையக கவிஞராக சி ஏ எலியாசன் அவர்களை அடையாளம் காட்ட முடியும். மூச்சுக்கு பஞ்சம் மல வீச்சுக்கு சொந்தம், லயக்காடு வீடு அதில் பயனேது கேடு, நாசிக்கு கேடு விடும் மூச்சுக்கும் பாடு, கூற்றத்தையொத்த மல நாற்றத்தில் செத்தோம், கூச்சத்தை விட்டு பலர் ஏச்சிக்கல் பட்டு முற்றத்தில் நீரும் மலம் எங்கும் நாரும், ஆச்செங்கும் கேடே விடும் மூச்செங்கும் பாடே, ஆவென்று கூச்சல் நோய் காவென்று பேச்சே, வெட்கத்தை விட்டு ஏழை துக்கத்தை சொன்னால் கேட்பாரும் உண்டோ நம்மை மீட்பாரும் உண்டோ, கக்கூசு வீச்சும் அந்த பக்கத்தில் எங்கும் குடிகொண்ட வீடு செத்து மடிகின்ற பாடு, சொர்க்கத்தில் வாழும் துறை பக்கத்தில் சென்று குறை சொன்னால் கேளார் ஒழுக்க குறைவென்றே சொல்வார், கக்கூசு பேச்சு பெரும் வெட்கக்கேடாச்சு, கடைகெட்ட நாய்க்கு நாம் குடைபிடித்தால் ஏக்கும்.
என மக்களின் மலசலக்கூட பிரச்சினையை கவிதையில் பதிவு செய்துள்ளதுடன் கடைசி வரியில் முதலாளித்துவம் மீதான விமர்சனத்தையும் ஆழமாக பதிவு செய்கிறார். இதனையே மரபு கவிதையொன்றில் பதிவு செய்யும் கவிஞர் எலியாசன் இவ்வாறு எழுதுகிறார். பத்தறைகள் கொண்டதென்றால் லயமே ஆகும், படுத்துறங்கி எழும்புவது நூறே ஆகும், நித்திரையில் நினைவிழந்து சொர்க்கமே சேரும், நெடுமூச்சும் பெருமூச்சும் வாழ்மே ஆகும். சுத்தமென ஒன்றில்லை சுகத்தை தேடும் சுதந்திரமோ அற்றதொரு கட்டுக்கோப்பு, இத்தனைக்கும் மலங்களிப்பு கூடம் ஒன்றே முடைநாற்றம் மூக்குடைப்பு மூச்சு சிக்கல், கழிவறையோ செல்வர்க்கோ ஆளுக்கொன்று, காடுழைக்கும் ஏழைக்கோ நூற்றுக்கொன்று. நூற்றாண்டு மேலாகும் நமையாண்ட வெள்ளையனோ நமக்கிந்த லயத்தை தந்தான், நோயாள பேயாட நாலுபுறம் நாற்றமெல நாய் பூனை ஆன வாழ்வே. எனவே இன்றுதான் மலையகத்தின் கக்கூசு பிரச்சினை வெளியே சொல்லப்படுகின்றது என்பதோ, அதனை தீர்க்க அணி திரண்டு பணம் வசூலிக்கப்படுகின்றது என்பதற்கோ அப்பால், இது அந்த மக்களின் அடிப்படை மனித உரிமை பிரச்சினை என்கின்ற அடிப்படையில் மலையக இலக்கியத்தின் வழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதற்கு கவிஞர் எலியாசனின் கவிதைகள் காட்சியாகிறது. பூண்டுலோயா பகுதியில் தோட்ட உத்தியோகத்தராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றுவிட்டாலும் உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்தின் தோழராகவே இருந்து வருகிறார் என கவிஞர் எலியாசனை அவரது லயக்கோடி நூலில் அறிமுகம் செய்கிறார் கவிஞர் சூனா முரளிதரன். கவிஞர் எலியாசன் நுவரெலியா மாவட்டத்தின் பூண்டுலோயா ரம்படை பகுதியில் நீண்ட காலமாக வாழ்ந்தாலும் அவரது பூர்வீகம் ரத்தினபுரி மாவட்டம் ரக்குவானை பகுதியாகும். தோட்டப்பகுதியிலே பிறந்து வளர்ந்த அவரது அனுபவம் தொழிலாளர்களின் வாழ்வியலை மிகவும் ஆத்மார்த்தமாக பதிவு செய்யும் கவிதைகளாக தருவித்துள்ளன. லயக்கோடி என்கின்ற கவிதை தலைப்பே மிகவும் நுணுக்கமானது. லயம் எனும் அந்த பத்தறைகள் கொண்ட வீட்டுத் தொகுதியின் இரண்டு பக்கங்களும் கோடி என அழைக்கப்படுவது. கோடி பக்கம்தான் அந்த லயங்களில் வாழும் மக்களின் வாழ்வியல் பரிமாணங்களை வெளிப்படுத்தும் கக்கூசு முதல் காதல் வரையான பல்பரிமாண வாழ்வியல் பக்கத்தை ஒரு குறியீடாக காட்டுவதே இந்த லயக்கோடி எனும் தலைப்பு அமைந்து காணப்படுகிறது. அந்த மக்கள் மத்தியில் அமைந்த காதல் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு இந்த லயன் வீடமைப்பு முறை எத்தனை இடையூறுகளை ஏற்படுத்துகிறது என்பதை உணர்வுடன் பதிவு செய்யும் தொகுப்பு இந்த லயக்கோடி எனலாம். எலியாசனின் லயக்கோடி கவிதைகள் குறித்து மூதறிஞர் சக்தி பாலையா இவ்வாறு பதிவு செய்கிறார்.
இயற்கை வளஞ்சூழ் மலையக குன்றுகளையும் பள்ளத்தாக்குகளையும் வெளிகளையும் ஆறுகளையும் நீர்வீழ்ச்சிகளையும் காதல் உணர்வின் கனிவுடன் ஒப்பிட்டு லயக்கோடி மலையக மக்களின் உள்ளத்தில் புத்துணர்வை தூண்டும் அமுதமாகவே, காதல் அமுதமாகவே கனிந்துள்ளது. கவிஞர் சக்தி பாலையாவின் இந்த பார்வைக்கு காரணம் அந்த தோட்டச் சூழல் காதல் உணர்வுகளுக்கு எந்தளவு தூரம் இடமளிக்கிறது அல்லது இடமளிக்கவில்லை என்பதை எடுத்துச் சொல்வதாக எலியாசன் கவிதைகள் பலதும் அமைந்திருப்பதாகும். லயத்து வாழ்க்கையில் தனிமனித அந்தரங்க வாழ்வு எத்தனை கொடுமையானது என்பதை மிகவும் உணர்வுபூர்வமாக பதிவு செய்கிறார் கவிஞர் எலியாசன். அடுப்படியில் ஆத்தாவும் அரவணைத்த தங்கையுடன் அயர்ந்தங்கு தூக்கமில்லை. இரவென்றால் பயமச்சம், இரவென்றால் குலை நடுக்கம், விளக்கென்றால் துயிலா தம்பி அடம்பிடித்து கொண்டிருந்தான் அணைக்காதே விளக்கென்று. அவனெங்கே உலகைக் கண்டான்? அப்பனுக்கும் கொக்கிருமல் அடுத்தடுத்து குடைந்தெடுக்கும் கால் மாட்டில் சாய்வு கொண்டான். அடைத்து வைத்த பெருவெள்ளம் உடைப்பெடுத்து பாய்வது போல் ஆசை கொண்டு வேலன் துடித்தான். அருச்சிலைக்குள் பெருஞ்சுகமே அரவணைக்க ஆற்று வெள்ளம் ஆகுமொரு ஆவல் கொண்டான். கொடுபிடிக்குள் கொள்வதென்ன கொண்ட சுகம் பெறுவதெங்கே, கலக்கம் இந்த காதல் வாழ்வே, கஞ்சிக்கும் கந்தலுக்கும் காதலுக்கும் போராட்டம், கடைகட்ட சமூகம் இதுவே. இப்படியாக மலையக லயத்து வாழ்க்கை அவலத்தை பாடியுள்ள கவிஞர் எலியாசன் மலையக அரசியல் மீதான விமர்சனத்தை பின்வருமாறு தனது உரைவிலே பதிவு செய்கிறார். தாலாட்டு பாடலில் தழுவிய சுகம் கோலாட்ட கும்மியில் கொண்டதோர் இன்பம் அனுபவித்து மகிழ்ந்த மலையகம் இன்றோ பெரும் வளத்தை இழந்து தன்னையே தரக்குறைவாக எண்ணி எடை போட்டு கொண்டிருக்கிறது. ஆட்சி சுகம் அனுபவிக்க பொய்யாட்சிக்கு விருந்தாகி போகின்ற மலையக தலைமைகளுக்கு பின்பாட்டை பாடி பெருங்கேட்டில் வீழ்ந்து கிடப்பது மலையக சமூகமே. தொழிற்சங்கங்கள் அரசியல் வைப்பாட்டியாக மாறிய பின் அவைகளை நம்பி அவக்கேட்டில் வீழ்ந்து கிடப்பது மலையகமே. லயக்கோடியில் ஆடிய அரைக்கோவண காவடிகள் இன்று அதிகார பணிமனையில் அமர்ந்திருக்கின்றனர். ஆட்சி பெருமன்றங்களில் அதிகாரம் செலுத்துகின்றனர். இவர்களை நம்பியே இருள் சூழ்ந்த சமூகத்தை கட்டி எழுப்பிட காளையர் கூட்டம், கற்ற வாலிபர் கூட்டம் வேண்டும். இத்தகைய உணர்வலைகளில் எழுந்ததே லயக்கோடி காவியம். எனவே எலியாசனின் கூற்றும் கூட இளையவர்களை, கற்ற காளையர்களை, கூட்டத்தை அரசியல் தலைமையை ஏற்க அழைப்பு விடுப்பதாகவே அமைந்துள்ளது.
அவரது படைப்பின் வெளிப்பாடுகளும் கூட அந்த திசை நோக்கிய பயணத்துக்கு அழைத்துச் செல்வதாகவே அமைகின்றன. கவிஞரின் கவிதைகளை படித்த பொழுது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பரம்பரையை சார்ந்தவராக தென்படுகிறார். சொற்களை அவர் லாவண்யமாக கையாள்கிறார். இன்றைய இளந்தலைமுறை கவிஞர்கள் இவரின் கவிதைகளை படிக்க வேண்டியது காலத்தின் தேவையாகும் என இளைய தலைமுறையினருக்கு எலியாசன் கவிதைகளை பரிந்துரை செய்கின்றார் மலையகம் வெளியீட்டத்திற்காக இந்த நூலை பதிப்பித்த அந்தனி ஜீவா. எலியாசன் கவிதைகளை எழுத்தெண்ணி படிக்கையிலே கலித்தொகையை மாந்திட்ட களிப்புத்தான் பிறக்கிறது, மலையகத்தில் புது நூல்கள் மலையளவு வேண்டும் என கவிதையிலே தனது சகதோழர் எலியாசனை வாழ்த்துகிறார் ஆய்வு எழுத்தாளர் சாரல்நாடன். ஏராளமாக கவிதைகள் எழுதி குவித்த எலியாஸ் அவைகளை பிரசுரிக்க முடியாமல் தவித்துள்ளார். அவரது முழுமையான கவிதை ஆற்றலை வெளிப்படுத்துவதாக லயக்கோடி வருகிறது. இதற்கு முன்னர் ஓவியம் என்ற குறுங்காவியம் வெளிவந்தது என குறிக்கின்றார் அரசியலாளர் ஓ ஏ ராமையா. செங்கொடி சங்கத்தின் பொதுச் செயலராக நீண்டகாலம் பதவி வகித்த ஓ ஏ ராமையா அவர்களது பள்ளிக்கால தோழரான சி ஆ எலியாசன் இளம்பராயத்திலே இடதுசாரி அரசியல் செயற்பாடுகளிலும் ஆர்வம் காட்டியுள்ளார். இவரது தோட்டி எனும் தொடர்கதை வீரகேசரியின் மலையக வார இதழான சூரியகாந்தியில் ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு காலப்பகுதியில் தொடராக வெளிவந்தது. இவரது லயக்கோடி கவிதை நூலுக்கு மத்திய மாகாண சாகித்ய பரிசும் கிடைத்தது. கவிஞர் சி ஏ எலியாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் திகதி ரம்பொடையில் தனது எழுபத்தெட்டாவது வயதில் காலமானார். மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி தொடரும். நன்றி.